ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் JVP பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவும் 36வது கார்த்திகை வீரர்கள் ஞாபகார்த்த நிகழ்வில் எதிர்க்கட்சிகளை ஒரு ரவுண்டு கட்டி கும்மி விளையாடி இருக்கிறார்கள். நவம்பர் 21ஆம் தேதி நாமல் ராஜபக்சவின் பொதுஜன பெரமுனவும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைந்து நடத்த இருப்பதாக சொல்லப்படும் நுகேகொட பேரணி பற்றி அரசு தரப்பினுடைய அபிப்பிராயம் என்ன என்ற கேள்விகளுக்கெல்லாம் சிக்சர்களும் பவுண்டரிகளுமாக பதில்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. எதிர்க்கட்சிகளை எல்லாம் ஒரு குடையின் கீழ் சேர்த்து பேரணி ஒன்றை நடத்துவது என்பது உண்மையில் ரணிலின் திட்டம் என்றும், பின்னர் இந்த விவகாரம் ரணிலின் கைகளை மீறிக்கொண்டு Namal Rajapaksa தரப்பிடம் சென்று விட்டதாகவும் ஒரு பரவலான அபிப்பிராயம் சமூக மயப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதற்கு சமனான ஒரு கருத்தையே ஹர்ஷடி சில்வாவும் ஒரு தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில், அரச விவாத நிகழ்ச்சி ஒன்றில் சொல்லியிருந்தார். எது எப்படியோ அரசு மீது சில நாட்களாக சமூக வலைத்தளங்களில் ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டு வந்தது. அதாவது இந்த நாட்டின் பொருளாதாரத்தை சூறையாடிய எஜமானர்களினுடைய எச்ச சொச்சங்கள் பேரணி என்ற பெயரில் ஆள் திரட்டி கொண்டு நடத்த இருக்கக்கூடிய கூத்து பட்டறை பற்றி அரசு ஒருவித மென்போக்காய் இருப்பதாக சிலர் விசனப்பட்டிருந்தார்கள். 2023ஆம் ஆண்டு நவம்பர் 14ஆம் தேதி உச்ச நீதிமன்றம் இலங்கையின் பொருளாதார பேரழிவுக்கு காரணமான சர்வதேசத்தில் இலங்கையை பிச்சை பாத்திரம் ஏந்த வைத்த 13 பேரை அடையாளம் காட்டியது. இதில் முன்னாள் ஜனாதிபதிகளான கோட்டாபய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் பசில் ராஜபக்ச உட்பட அதிகாரிகளும் உள்ளடக்கம். ஆகவே இப்படி தேசத்தை ஒட்டாண்டியாக்கி திரைசேரியை வலித்து துடைத்தெடுத்து ரூபாவும் இல்லாமல் டாலரும் இல்லாமல் மத்திய வங்கியை பரிதாபகர பாத்திரமாக்கி பெட்ரோலும் கேஸும் மண்ணெண்ணையும் இல்லாமல் மக்களை நாட்கணக்கில் வரிசையில் நிற்க வைக்க காரணமான ஜீவன்கள் இன்று எந்தவித வெட்கமும் இன்றி தங்களுடைய அரசியல் இருப்புக்காக இப்படி ஆட்டம் போடுவதை பற்றி அரசு தம் அபிப்பிராயத்தை தெரிவிக்க வேண்டும் என்று பலர் ஆதங்கப்பட்டிருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் மிக காத்திரமான செய்தி ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு எந்தவித சவாலும் இல்லை. வீதியில் இறங்கி யாராவது பேரணி போய் எம்மை பயமுறுத்த நினைத்தால், கூட்டம் போட்டு எம்மை பயம் காட்ட நினைத்தால், நாம் அவர்களுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால், இதற்கெல்லாம் பம்மிக் கொண்டு போகும் ஆட்கள் நாங்கள் அல்ல. அரசாங்கத்தை கவிழ்க்கும் கூட்டம் பற்றி பேசுகிறார்கள். 400-500 பேரை சேர்த்துக் கொண்டு கொழும்பை சுற்றி வளைப்பது பற்றி பேசுகிறார்கள். இந்த நாட்டில் போராட்ட கலாச்சாரத்தினை அறிமுகப்படுத்தியதே நாங்கள் தான். ஆகவே சின்ன சின்ன பாக்கெட் மீட்டிங்குகளுக்கெல்லாம் அரசை பயமுறுத்த முடியாது என்றும், அரசு இதற்கெல்லாம் அசந்து கொடுக்காது என்றும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன். பேரணி ஒன்றை பார்க்க விரும்பினால் எமக்கும் ஒரு பேரணியை செய்து காட்ட முடியும். அரசை கவிழ்க்க என்ற 5000 பேரை கூட்டிக் கொண்டு வந்தால் அரசை பாதுகாக்க நாம் 50,000 பேரை கூட்டி வருவோம். இந்த பயம் காட்டுவதையெல்லாம் எம்மோடு வைத்துக் கொள்ளாதீர்கள். JVP உங்கள் வண்டவாளங்கள் எதுவும் எடுபடாது.
என்று சொல்லிக் கொண்டு போனார் JVP-யின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா. ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவின் உரை வழக்கம் போல எள்ளல்களுக்கும் ஹாஷ்யங்களுக்கும் குறைவில்லாத அடிப்பொலியாய் அமைந்தது. அதேவேளை மிகுந்த உணர்வுபூர்வமாகவும் இருந்தது. 2008ஆம் ஆண்டு தனது கட்சி பிளவுபட்டது பற்றியும் பேசினார் ஜனாதிபதி. அதாவது 2008ஆம் ஆண்டு விமல் வீரவன்சுவுடன் சிலர் கட்சியிலிருந்து வெளியேறினார்கள். விமல் போன்றவர்களினுடைய வெளியேற்றத்தின் பின்புதான் JVP-யின் அகமும் புறமும் மிக கணிசமான அளவுக்கு மாற்றம் பெற்றது. இந்த சம்பவத்தை சுருக்கமாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, நம்மோடு ஒரே சாப்பாட்டு பார்சலை சாப்பிட்டு ஒரு அறையில் தூங்கியவர்கள் பரம வைரிகளாக மாறியதோடு மட்டுமல்லாமல் தம் எதிரிகளினுடைய மடியில் போய் உட்கார்ந்து கொண்டு கட்சிக்கும் சதி நாசம் செய்தவாறு JVP-யின் முக்கியஸ்தர்களுக்கு எதிராக தனிப்பட்ட தாக்குதல் நடத்திய அவலத்தை மனவேதனையோடு விவரித்தார். இதே போலத்தான் 2012ஆம் ஆண்டு இன்றைய பெரட்டுகாமி எனப்படும் கட்சியின் உறுப்பினர்கள் வெளியேறிய கதையை விவரித்த விதமும் அமைந்திருந்தது. அவர்கள் JVP-யினுடைய கட்சி கொள்கையை விட மிக தீவிர போக்கை கடைபிடித்த நிலையில் ஒரு கட்டத்தில் செய்வதறியாது திகைத்து போய் பெரிய அண்ணன் டில்வின் சில்வாவிடம் நாம் கட்சியை கொடுத்துவிட்டு ஒதுங்கி போய் விடுவோமா என்று கேட்டபோது அவர்கள் தவறான பாதையில் இருக்கிறார்கள், அவர்கள் சரியான பாதையில் இருந்தால் நாம் தாராளமாய் தூக்கி கொடுத்து விட்டு போய்விடலாம், ஆனால் நாம் சரியான பாதையில் இருக்கிறோம், நாம் ஒரு நாள் வெல்வோம் என்று மத்திய செயற்குழுவில் முழங்கியதாகவும் விவரித்துக் கொண்டு சென்றார் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake. திரைக்கு பின்னால் நடந்த இந்த கதையை ஜனாதிபதி இப்போதுதான் முதல் முதலாக சொல்லி இருக்கிறார் என்று நினைக்கிறேன். ஊடகங்கள் இந்த செய்திக்கு அதிக அளவு முக்கியத்துவம் கொடுப்பதையும் காணக்கூடியதாக இருந்தது. நிகழ்காலத்தை பற்றி பேசியவாறே இடைக்கிடை கடந்த காலத்தையும் தொட்டு கொண்டு வந்த ஜனாதிபதி கடந்த காலத்தில் இனவர்க்க முரண்பாட்டின் பின்னணியில் இருந்த ஒரு மறைகரத்தை பற்றியும் சொன்னார். தான் இராணுவ புலனாய்வு பிரிவு அதிகாரிகளுடன் உரையாடியதாகவும் கூட்டங்களில் கலந்து கொண்டதாகவும் அப்போது ஒரு அக்கவுண்டில் இருந்து முஸ்லிம் அடிப்படைவாதிகளுக்கும் சிங்கள அடிப்படைவாதிகளுக்கும் கடந்த காலத்தில் பண பரிவர்த்தனை நடந்திருப்பதை அவர்கள் உறுதி செய்திருப்பதாகவும் தெரிவித்தார். தங்களுடைய சுய லாபத்துக்காக இனவாதத்தை இவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். மக்களினுடைய வரிப்பணம் நாட்டில் சிங்கள அடிப்படைவாதத்தை கூராக்குவதற்கும் முஸ்லிம் அடிப்படைவாதத்தை கூராக்குவதற்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்றார் ஜனாதிபதி. எந்த அளவுக்கு கேவலமான செயல் என்று பாருங்கள். ஒரு அரசு அக்கவுண்டில் இருந்து இரு தரப்பிலும் இருந்த அடிப்படைவாதிகளினுடைய வயிற்று பிழைப்புக்கு பணம் தாராளமாக பாய்ச்சப்பட்டுள்ளது. இவர்கள் சமூக வலைத்தளங்களில் வெறுப்பையும் வன்மத்தையும் வளர்த்து கடைசியில் இரு இனங்களையும் மோதவிட்டார்கள். ஆனால் அடிபட்டு பரிதவித்தது எல்லாமே அப்பாவி மக்கள் தான். இதன் உச்சபட்ச கோர தாண்டவம் தான் 2019 ஏப்ரலில் அரங்கேறியது.
இப்படி வளர்ந்த சிங்கள அடிப்படைவாதிகள் இன்று காணாமல் போயிருக்கிறார்கள். இனிமேலும் இது மாதிரியான வெறுப்பும் வன்ம பேச்சுகளும் மக்களின் இயல்பு வாழ்க்கையை பாதிக்காமல் இருக்க சிங்கப்பூரில் இருப்பது போல இனவாதத்துக்கு எதிரான மிக வலுவான ஒரு சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுவது அவசியம். ஜனாதிபதியின் உரையில் கேலியும் கிண்டலும் கலந்து கட்டிப்புலந்த பகுதியை இனித்தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அது நவம்பர் 21ஆம் தேதி ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் பொதுஜன பெரமுன கல்யாண ஜோடி பற்றிய கதைகள். தாம் கப்பிட்டிப்புல வர்க்கம் என்றும் தேச பற்றாளர்கள் என்றும் ஒரு கூட்டம் சொல்லிக் கொண்டிருந்தது. இவர்கள் இவர்களின் அரசியல் எதிரிகளான மற்ற கூட்டத்தை தேச துரோகிகள் என்று பொருள்பட டொன் யுவான் வர்க்கம் என்று சொல்லி நக்கலடித்துக் கொண்டிருந்தது. இவர்கள்தான் மாறி மாறி இந்த நாட்டை ஆண்டார்கள். ஒரு கூட்டம் மற்ற கூட்டத்தை பார்த்து நீங்கள் தான் ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவை கொலை செய்தது என்றது. மற்ற கூட்டம் நீங்கள் தான் பட்டப்பகலில் மத்திய வங்கியை கொள்ளையடித்தீர்கள் என்றது. இப்படி சரித்திரம் முழுக்க பொய்யாய் கட்டி புரண்டவர்கள் தான் இன்று அம்பலத்தில் கைகோர்த்து கொண்டு ஆட தடைப்பட்டிருக்கிறார்கள் என்று விலாசி தள்ளினார் ஜனாதிபதி. இவர்களிடம் இனி எஞ்சி இருப்பது முன்னாள் என்ற அடைமொழி மட்டும்தான். முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பிரதமர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் அரசு நிறுவன தலைவர் என்று முன்னாள் என்ற வட்டத்திற்குள் இவர்கள் ஒற்றுமைப்படுகிறார்கள். இவர்கள் மீது சட்டம் பாய தொடங்கும் போது மூச்செடுக்க முடியவில்லை என்கிறார் ஒருவர். மற்றவர் சாதாரண சாப்பாட்டை சாப்பிட முடியாது என்று தன் நோயை விவரிக்கிறார். இவர்கள் எல்லோருக்கும் எந்த வேறுபாடும் இல்லாமல் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. கப்பிட்டிப்புல கும்பலும் டான் யுவான் கும்பலும் ஒன்றாய் சிறையில் இருக்கிறார்கள், ஒன்றாய் நீதிமன்ற படியேறுகிறார்கள் என்று விவரித்தார் ஜனாதிபதி. அதாவது தன் அரசியல் எதிரிகளுடன் ரகசிய சிநேகிதர்களாய் இருந்து கொண்டு தேச பிரேமம் என்ற பெயரில் தீ வைத்தவர்களும், யார் கள்வன் என்று பாராளுமன்றத்தில் கூப்பாடு போட்டுவிட்டு திரைமறைவு அரசியலை முன்னெடுத்தவர்களும் இன்று அனுர என்ற அதிகாரத்துக்கு முன்னால் இனிமேலும் நடிக்க முடியாததால் பகிரங்கமாகவே ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இந்த உரையில் ஜனாதிபதி மிக முக்கியமான ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டினார். நாம் ஆட்சியை கையில் எடுத்து ஒரு வருடம் பூர்த்தியாகிறது. இத்தனை நாட்களாய் நாம் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தியவாறு அரச நிர்வாகத்திற்கே முக்கியத்துவம் கொடுத்தோம். மக்கள் அபிலாஷைகளை எம்மால் முடியுமானவரை நிறைவேற்றினோம். மக்கள் வாழ்வு மேலும் மேம்பட வேண்டும். அடுத்த வருடத்திலிருந்து நாம் மக்களை திரட்டுவோம். இது நாம் கஷ்டப்பட்டு கட்டிய கோட்டை. பலருடைய தியாகங்கள் இதற்குள் புதைந்து கிடக்கின்றன. யாருக்கும் ஆட்டம் போட நாம் ஒருபோதும் விடமாட்டோம். அதற்காக எம் அரசியல் எதிரிகளை பந்தாட CIDயையோ நீதிமன்றத்தையோ பயன்படுத்தவும் மாட்டோம். எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எமக்கு தெரியும் என்று சொல்லிக் கொண்டு போனார் ஜனாதிபதி. இங்கேதான் தன் கட்சியில் இருக்கும் ஒரு சிலர் மீடியாக்களில் வாய் தவறி உளரும் சில விடயங்களையும் தொட்டு சென்றார். இவையெல்லாம் இனிவரும் காலங்களில் நிவர்த்தி செய்யப்படும் என்றவர் மக்கள் பலத்தை திரட்டும் ஆண்டாக 2026ஆம் ஆண்டு இருக்க போகிறது என்று சொன்னார். இப்படியான மக்கள் பலம் என்று அவர் சொல்லவில்லை. ஆனால் இந்த கருத்தை 2-3 தடவை அவர் கோடிட்டு காட்டியதை காண முடிந்தது. உண்மையில் இன்று அரசுக்கு எதிராக பேரணி போக நினைக்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் பொதுஜன பெரமுனவுக்கும் பதில் வழங்கப்பட்ட இன்றைய தினமும் மகத்தான ஒன்று. இன்றைக்கு சரியாக 36 வருடங்களுக்கு முன்புதான் JVP-யினுடைய ஸ்தாபகர் ரோஹன விஜேவீர சுட்டுக் கொல்லப்பட்டார். ரோஹன விஜேவீர என்பவர் உருப்படாத 2 கிளர்ச்சிகளை செய்தவர் என்றும், அரச சொத்துக்களை நாசம் செய்தவர் என்றும் கப்பட்டிபுல வர்க்கமும் டொன் யுவான் வர்க்கமும் அன்று வரலாற்றை எழுதின. ஆனால் அந்த வரலாறு திருத்தமாய் எழுதப்பட வேண்டும். எடுத்ததற்கெல்லாம் 88, 89 கால பயங்கரம் தெரியுமா என்று கேட்பவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் 88, 89 என்பது முழுக்க முழுக்க அன்றைய அரச பயங்கரவாதம் வலிந்து திணித்த ஒரு பொறி. சுருக்கமாய் பிரிதொரு சந்தர்ப்பத்தில் ஒரு விரிவான பதிவில் நாம் இது குறித்து பேசுவோம். JVP பணிந்து போவதற்கு பதிலாக வேறு தேர்வின்றி அரசுடன் சரிக்கு சமனாய் மோத முன்வந்தது என்பதுதான் உண்மை. நடந்த விளைவுகளுக்கு JVP எத்தனையோ தடவை மன்னிப்பும் கேட்டுவிட்டது. ஆனால் ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சியாளர்கள் எவரும் இதுவரை மன்னிப்பு கேட்கவில்லை. அன்று JVP மீது அரசு அடக்குமுறை தொடுத்த போது, கடைசியில் ரோஹன விஜேவீர சுட்டுக் கொல்லப்பட்ட போது ஜனாதிபதி அனுர 21 வயது இளைஞன், ஜனாதிபதி பிரேமதாசவுக்கு எல்லாமாக இருந்த ரணில் ஒரு அதிகாரமிகு அமைச்சர். 35 வருடங்களுக்கு முன்பு மேட்ச் முடிந்துவிட்டது என்று எந்த JVP-யை புதைத்தார்களோ அதே JVP-யின் அனுர ரணில் விக்ரமசிங்கவுடன் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு ஜனநாயக வழியிலேயே வென்று ரணிலை போன்ற மேட்டுக்குடி அரசியல்வாதிகளினுடைய இருப்பையே காலி செய்ததை எப்படி ரணில் மறக்க முடியும்? என்ன ஒரு அழகான பழிவாங்கல் இது. ரணிலை தோற்கடித்து கையே வைக்க முடியாது என்று சொன்ன அவரை கைது செய்து இதுவரை பயணம் செய்ததில்லை என்று சொல்லப்பட்ட அசோக் லேலண்ட் பஸ்ஸிலும் ரணிலை அனுப்பிய அனுரவுக்கு நுகேகொட பேரணியும் அதற்கு மூளையாக இருக்கும் ரணிலும் ஒரு பொருட்டா என்றே கேட்க தோன்றுகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.